Hi friends, good morning. Welcome to my channel. So today வந்து ஸோ இரத்த சோகை, அடர்த்தியான முடி வளர மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஒரு ட்ரிங்க் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். It's BuyMote mobile app. So இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான க்ளாசரிஸ், ப்ரொவிஷ்னல்ஸ், ஸோ எல்லா வகையான பொருட்களும் அவைலபிளாக இருக்குது. கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போல் நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லோரும் நார்மலாக ஃபேஸ் பண்ணக்கூடியது ஸோ ஹெச்பி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் ரத்த சோகை வரும் இல்லையா? ஸோ நிறைய ஹேர் ஃபால் ஆகும். ஸோ அது எப்படி நம்ம வந்துட்டு ஸ்டாப் பண்ணுறது? ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைனா ஸோ மூட்டு வலி, ஸோ பாடி பெயின், தலைவலி இதெல்லாம் வராமல் இருக்க ஸோ நம்ம வந்து என்னென்ன பண்ண போகிறோம்? ஒரு ட்ரிங்க்கு தாங்க பார்க்கலாம். ஸோ வந்துட்டு மாதுளை பழம் எடுத்துக்கோங்க. மாதுளை, ஸோ மாதுளை, கேரட்டு, நெல்லிக்காய், இஞ்சி, ஸோ கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ மாதுளை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, ஜிஞ்சர் அண்டு வந்து பெரிய நெல்லிக்காய், ஸோ ஆம்லா, காட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது வந்து எடுத்துக்கோங்க. அண்டு கேரட் எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் இல்லை ஒரு பேர் போடுறதுக்கு மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு மாதுளை எடுத்து உரிச்சிக்கோங்க. ஒரு கேரட் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆஃப்டர் வந்துட்டு ஜிஞ்சர் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் ஜிஞ்சர் ஒரு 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 கம்மியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ கருவேப்பிலை வந்துட்டு ஒரு கொத்து உருவி போட்டுக்கோங்க. ஸோ வந்துட்டு நார்மலாக கீரை வகைகள் நம்ம கொத்தமல்லி அதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸியில் அரைச்சிக்கோங்க. ஸோ அரைச்சிக்கிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு அதில் நார்மலாக குடிக்கிறவங்க அப்படியே குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஹனி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஹனி, அப்படி இல்லைன்னா ஒரு பனங்கற்கண்டு. ஸோ இதில் வந்துட்டு என்னென்னாக்கா ஒரு ஒரு ஏலக்காய் போட்டாலும் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டே வந்து ஒரு தனி ரகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். ஸோ ஏலக்காய் போட்டாலும் இன்னும் ரொம்ப உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது மாதிரி இந்த ஹெல்த்தியான ஜூஸை ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஈவினிங் ஒரு சிக் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் அது மாதிரி டெய்லி ஒன்ஸ் நாம் எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ நான் ட்ரை பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கைஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நார்மலாக எல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் ஹெச்பி லெவல் ரொம்ப லோவாக இருக்கும். ஆஃப்டர் வந்து ரொம்ப ஹேர் ஃபால் ஆகும். ஸோ எதுக்குடா இந்த ஹேர் ஃபால் ஆகுது? நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு தானே எடுத்துக்கிறோம், ஆனால் எதுக்கும் இந்த ஹேர் ஃபால் ஆகுது நம்மளுக்கே வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஸோ ரிசல்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்கும், ப்ளஸ் ஹேர் க்ரோத் இருக்கும். ஸோ நம்ம வந்து முகம் நார்மலாகவே வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ஸோ நம்ம அது இல்லாமல் நம்ம கலரும் சேஞ்ச் சேஞ்ச் ஆகிறது நம்மளால் ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகிறது நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும்.
இது ஒன் ஆர் டூ டேஸில் கிடைக்காது. எதை பயன்படுத்தினாலுமே அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்தாவது நம்ம கண்டினியூவாக நாம் பயன்படுத்தணும். ஸோ நம்ம வந்து கண்டினியூவாக பயன்படுத்தும் போது அதுக்கான ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆரோக்கியமாக இருங்க. ஸோ நான் சொன்னதை கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். This sponsored by Buymote mobile app. Thank you friends.